இரவு ஜெபம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி நாலாவது அதிகாரம் இருபத்தி ஐந்தாவது வசனம். நான் கட்டுக்கதைக்காரரின் குறிகளை அபத்தமாக்கி குறி சொல்லுகிறவர்களின் குறி சொல்கிறவர்களை நிர்மூலமாக்கி ஞானிகளை வெட்கப்படுத்தி அவர்கள் அறிவை பைத்தியமாக பண்ணுகிறவர். சங்கீதம் இருபத்தி ஒன்று பதினொன்று. அவர்கள் உமக்கு விரோதமாக பொல்லாங்கு நினைத்தார்கள், தீவினை எத்தனம் பண்ணினார்கள், ஒன்றும் வாய்க்காமல் போயிற்று. எங்களை நேசிக்கிற நல்ல இயேசுவே, இந்த நாளிலும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைகளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஏசப்பா, இந்த நாளிலும் ஆண்டவரே நீர் செய்த எல்லா நன்மைகளுக்காய், கிருபைகளுக்காய், ஆசீர்வாதங்களுக்காய், அற்புதங்களுக்காய், பாதுகாப்புக்காய், சுகம், ஜீவன், பலனுக்காய் நன்றி செலுத்துகிறோம் இயேசு சுவாமி. இந்த நாளிலும் நாங்கள் அறிந்து அறியாமலும் செய்த எந்த பாவமாக இருந்தாலும் இன்னும் ஒரு விஷயம் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்க. எங்களையும் பிள்ளைகளையும் சந்ததிகளையும் உண்டான எல்லாவற்றையும் ரத்தத்தினால கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா. அதிகாலை எழும்பி பாடி மகிமைப்படுத்தி உம்முடைய வேத வசனத்தை தியானிக்க எங்களுக்கு கிருபை கொடுங்க. காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது இயேசு சுவாமி. இந்த நாளிலும் ஆண்டவரே அப்பா ஜெபிக்கிற குடும்பங்களுக்கு உம்முடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே விரோதமாக பொல்லாங்கு நினைக்கிற காரியங்கள், தீவினை எத்தனை பண்ணுகிற காரியங்கள் ஒன்றும் வாய்க்காமலே போகட்டும் இயேசு சுவாமி. ஆண்டவரே, குறி சொல்கிறவர்களும் நிர் நிர்முடமா குறி சொல்கிற நிர்முடமாக்கி பண்ணுகிற தேவன், ஞானிகளை வெட்கப்படுத்துகிற தேவன், அவர்கள் அறிவை பைத்தியமாக்குற தேவன், குடும்பங்களுக்கு விரோதமாக என்னென்ன காரியங்கள் இருந்தாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஒன்றும் வாய்க்காமல் போகட்டும் ஆண்டவரே. உங்கள் திருநாமத்தை நீங்கள் மகிமைப்படுத்துங்க. இந்த இரவுல கர்த்தாவே உங்களுடைய வசனத்தை கேட்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க. என்ன தேவைகளோடு இருக்கிறாங்களோ அந்த தேவைகளை சந்திங்க கர்த்தர். ஆண்டவரே, என்ன காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டு இருக்கிறாங்களோ அந்த ஜெபத்திற்கு பதில் கொடுங்கப்பா. இயேசுவே, உம்முடைய நாமத்தினால் அற்புதத்தை செய்து உங்கள் திருநாமத்தை மகிமைப்படுத்துங்க. எல்லா துதிகன மகிமையும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.